அனைவருக்கும் வணக்கம். நமது கேசவராம் டிவி வழியாக இணைந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எல்லா நலமும் வளமும் குணமும் சித்திக்க இறைவனை பிரார்த்திக்கின்றோம். வருகின்ற மார்ச் இருபத்தி நாலில் தொடங்கி இருபத்தைந்தில் நிறைவு செய்யக்கூடிய பங்குனி உத்திர திருநாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதை பற்றிய முழு விளக்கத்தை இந்த காணொளி வாயிலாக நாம் பார்ப்போம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்வோம்.
பங்குனி உத்திரத்தை கல்யாண விரதம், திருமண விரதம், கல்யாண சுந்தர விரதம், கௌரி கல்யாண விரதம் போன்ற பெயர்களாலும் அழைக்கின்றோம். பனிரெண்டாவது மாதமும் பனிரெண்டாவது நட்சத்திரமும் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாளும் மாத பௌர்ணமியும் சோமவாரமும் சந்திர கிரகணமும் கேதுவோடு கன்னிராசியில் இணைவு பெறும் நாளும் சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுகிறது.
பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமை மார்ச் இருபத்தி நாலு காலை பதினொன்று மணி பதினேழு நிமிஷம் முதல் திங்கட்கிழமை பகல் ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை உள்ளது. உத்திர நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு பதினாறு முதல் திங்கட்கிழமை காலை பதினோரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை உள்ளது. ஜோதிடத்தின்படி, அதாவது சூரியனுக்கு நேர் எதிராக ஏழாம் வீட்டில் சந்திரன் வருவது பௌர்ணமி ஆகும். சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி செல்வதால் ஏற்படுவது. அப்போது சூரியனுடைய ஒளி சந்திரனில் படாமல் மறையும். தற்போது இது India வில் தெரியாது என்பதும், மேலும் இதில் ஜபம் செய்வது மேலும் பலனை கூட்டும். கேதுவோடு சந்திரன் இணைந்திருப்பதால் இது கேது கிரகஹஸ்த சந்திர கிரகணம் எனப்படும். மார்ச் இருபத்தைந்து காலை பத்து மணி இருபத்தி மூணு முதல் மாலை மூணு மணி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. இந்த நேரத்தில் நாம், அதாவது ஆற்றிலோ குளத்திலோ அல்லது கிணற்று நீரிலோ நீராடி ஜபம் செய்வது பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் என்பது ஐதீகம். அவரவர் குலதெய்வ வழிபாடு மேலும் சிறப்பு. ஏன் சிறப்பு என்றால், கடவுள்களுடைய திருமணமே இந்த பங்குனி உத்திரத்தில் தான் பெரும்பாலும் நடைபெற்றிருக்கின்றது. உதாரணத்திற்கு பார்வதி சிவனுடைய கல்யாணமும், நமது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய கல்யாணமும், அதாவது காஞ்சிபுரத்தில் கௌரியாக அம்பாள் அவதரித்த தினத்தில் அங்கு கௌரிக்கும் சிவனுக்கும் நடந்த திருமணமாகவும், தெய்வயானை முருகனுடைய கல்யாண வைபவமும், சீதையை ராமன் மணந்த தினமாகவும், ஆண்டாள் நோன்பிருந்து ஸ்ரீ ரங்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதரை மணந்த தினமாகவும், நந்தி பகவான் சுயசையை மணந்த தினமாகவும், சந்திர பகவான் இருபத்தேழு நட்சத்திரங்களை மணந்த தினமாகவும், சாஸ்தா பூரணா புஷ்கலையை மணந்த தினமாகவும், அகஸ்தியர் லோபமுத்திரையை மணந்த தினமாகவும் மற்றும் மென்மேலும் இன்னும் நிறைய திருமண வைபவங்கள் இந்த பங்குனி உத்திரத்திலே நடந்ததாக புராணங்களிலும் பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல் கல்யாண காட்சி கிடைத்த ஒரு சிறப்பு பெற்ற தினமாகவும் உள்ளது. அதாவது கைலையிலே மீ சுவாமிக்கு நடந்த திருமணத்தை அகஸ்திய பெருமானுக்கு பொதிகை மலையிலே
மணக்கோல காட்சியை காட்டிய தினமாக உள்ளது. அதேபோல் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களுக்கு மணக்கோல காட்சியை காட்டியதாகவும் உள்ளது. அதேபோல் இந்த தினத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் மிக சிறப்பு பெற்றவர்களாகவும் உள்ளார்கள். அதாவது வில்வித்தையில் வீரனான அர்ஜுனன், அதேபோல் எம்மதமும் சம்மதம் என்று தவநெறியிலே வாழ்ந்து மகிழ்ச்சியை அளித்த ஐயப்பன் மற்றும் செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமி பாற்கடலிலே, அதாவது ஆலகால விஷம் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றிய மகாலட்சுமியும் அவதரித்த தினமாகவும் இது சிறப்பு பெறுகிறது. அதேபோல் மேலும் பிரணவ மந்திரத்தை சிவனுக்கு முருகன் சுவாமிமலையிலே உபதேசித்த தினமாகவும் உள்ளது. அதாவது சிவபெருமானுடைய மேல் காமக்கணைகளை தொடுத்த மன்மதனை தனது நெற்றிக்கண்ணாலே எரித்து விட்டார் சிவபெருமான். அதை மீண்டும் உயிர்ப்பித்த, அதாவது மன்மதனை உரு உயிர்ப்பித்த தினமாகவும் உள்ளது.
பிரம்மதேவன் தனது நாவிலே சரஸ்வதி தேவியை வைத்து கொண்ட தினமாகவும் உள்ளது. இப்படிப்பட்ட புண்ணியங்கள் நிறைந்த பங்குனி உத்திர திருவிழா அன்று குலதெய்வ வழிபாடு மற்றும் ஒன்று கூடி பொங்கல் வைத்தல் மற்றும் மொட்டையடித்தல், காது குத்துதல், பால் குடம் எடுத்தல் போன்ற நிகழ்வுகள் திருநெல்வேலி பக்கம் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் திண்டுக்கல்லில், அதாவது பழனி மலையில் இருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு திண்டுக்கல் மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டத்தில் உள்ள மக்கள் கொடுமுடி சென்று மூலிகை கலந்த காவிரி புனித நீர் எடுத்து வந்து பங்குனி உத்திரத்தை அன்று கடுமையான வெப்பத்தின் பாதிப்பிலிருந்து நீங்கும் பொருட்டு நவபாஷாண சிலைக்கு அபிஷேக ஏற்பாடுகளை சித்தர் பெருமக்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வெகு சிறப்பு வாய்ந்த தினமாகும். அப்படி நவபாஷாண சிலையிலேயே பட்டு வரக்கூடிய தீர்த்தத்தை நாம் சாப்பிடும் பொழுது பல்வேறுபட்ட பிணிகளை நீக்கும் என்பது ஐதீகம். கொள்ளிடத்திலே ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன் ஆலய தல விருட்சம் பங்குனி உத்திரத்தன்றுதான் பூக்குமா. திருவையாறு அருகில் உள்ள திங்களூரில் லிங்கமேனிக்கு சந்திரன் தனது ஒளிக்கற்றைகளாலே அபிஷேகம் செய்து வழிபடும் வழக்கம் உள்ளது பங்குனி உத்திரத்தன்று. இல்லறம் அல்லது நல்லறம் என்பது மூத்தோர் வாக்கு. செடிகளும் மரங்களும் பூத்து குலுங்கும் மாதமாக பங்குனி மாதம் விளங்குகிறது. பங்குனி மாதத்தில்தான் குளிரும் வெப்பமும் மிதமான தட்பவெட்ப நிலையில் உள்ளது. ஆதலால் இது நல்ல இனிய இல்லறத்திற்கு ஏற்ற காலமாக பெரியோர்கள் வகுத்திருக்கின்றார்கள். இவ்விழாவை வசந்த விழா என்றே தமிழ் நூல்கள் கூறுகின்றன. இரவில் பனியும் பகலில் வெயிலுமாக இருக்கக்கூடிய காலம் ஆதலால் நல்லறம் சிறக்க வாழ்த்துக்கள்.